Pro Kabaddi League season 12 இன்னும் ஒரு வாரத்தில் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எல்லாருமே பயங்கர ஆவலோடு இந்த சீசனுக்காக காத்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ரோ கபடி சீசன் 12 பற்றின ரெண்டு முக்கியமான அப்டேட் வந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கப்புறம் இந்த லீக் ஸ்டேஜஸ் மேட்சஸில் எந்த மேட்சுமே டை ஆகாது. பிளே ஆஃப் மேட்சஸில் இருக்கிற மாதிரி டை பிரேக்கரை இந்த லீக் ஸ்டேஜஸ் மேட்சஸுக்கும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான சேஞ்சையுமே இந்த சீசனுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பிளே ஆஃபோட ஃபார்மேட் இல்லாமல் இப்போ ஒட்டு மொத்தமாக சேஞ்ச் ஆயிருக்கு. இதுக்கு முன்னக்கூட்டி பிளே ஆஃப்ஸுக்கு வெறும் 6 டீம் மட்டும்தான் குவாலிஃபை ஆக முடியும். பட் இப்போ பிளே ஆஃப்ஸுக்கு 8 டீம் போகலாம். இந்த டைம் பிளே ஆஃப்ஸில் அதிகமான மேட்சஸ் நடக்க போகுது. அதிகமான குவாலிஃபயர் மேட்சஸ் இருக்கும், அதிகமான எலிமினேட்டர் மேட்ச் இருக்கும். புதுசாக இப்போ பிளே இன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்மேட்டையுமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த புதுசாக வந்திருக்கிற பிளே ஆஃப் ஃபார்மேட்டை பற்றி நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். அண்ட் அந்த டை பிரேக்கரை பற்றியுமே நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ப்ரோ கபடி பற்றின ஒவ்வொரு அப்டேட்டையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நீங்கள் ரெகுலரான ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இந்த டை பிரேக்கர் ரூலை பற்றி டீட்டெயில்டாக பார்த்துடலாம். இதுக்கு முன்னக்கூட்டி லீக் ஸ்டேஜஸ் மேட்சஸில் ஏதாவது மேட்ச் ட்ரா ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, ரெண்டு டீமுக்குமே 3-3 பாயிண்ட்டை பிரித்து கொடுத்துருவாங்க. இதுவே பிளே ஆஃப் மேட்சஸில் ஏதாவது மேட்ச் ட்ரா ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டை பிரேக்கர் ரூல் எடுத்துகிட்டு வருவாங்க. இதுக்கு முன்னக்கூட்டி வெறும் பிளே ஆஃப் மேட்சஸுக்கு மட்டும்தான் இந்த டை பிரேக்கர் ரூல் எடுத்துகிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. பட் இதுக்கப்புறம் அப்படி இருக்க போகிறது கிடையாது. லீக் ஸ்டேஜஸில் இதுக்கப்புறம் மேட்ச் ட்ராவே ஆகாது. அதாவது எந்த மேட்சுமே டை ஆகாது. அப்படி டை ஆனால் இந்த டை பிரேக்கர் ரூல் எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இனிமேல் இந்த ப்ரோ கபடி சீசன் 12லேருந்து இந்த மாதிரி 3-3 பாயிண்டெல்லாம் பிரித்து கொடுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. வின் பண்ணால் 5 பாயிண்ட், 7 பாயிண்ட் டிஃப்ரென்ஸ்குள்ளே தோத்தா ஒரு பாயிண்ட் கிடைக்கும். அந்த 7 பாயிண்ட்டுக்கும் அதிகமான டிஃப்ரென்ஸில் தோத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கூட கிடையாது. அதே மாதிரி இந்த சீசனில் 22 மேட்சஸ்லாம் நடக்காது. வெறும் 18 மேட்ச் மட்டும்தான் நடக்க போகுது. ஸோ இதனால் இந்த ஒரு ரூல் ரொம்ப நல்ல ரூலாக இருக்க போகுது. ஓகே, இந்த டை பிரேக்கரை பற்றி நான் சிம்பிளாக சொல்லி முடிச்சிருந்தேன். இதை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோலேயே இதை பற்றி பேசியிருந்தோம். அண்ட் தமிழ் தலைவாஸ் டீமுமே ப்ரோ கபடி சீசன் 9 அப்போ எலிமினேட்டர் மேட்ச்சில் அந்த டை பிரேக்கரில் ப்ளே பண்ணியிருந்தாங்க யூபியோட டீமுக்கு அகேன்ஸ்டாக. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் நான் சிம்பிளாக அங்கே சொல்லி முடிச்சிருந்தேன். மேட்ச் ட்ரா ஆனதுக்கப்புறம் ரெண்டு டீமுக்குமே 5-5 ரைட்ஸை கொடுப்பாங்க. இந்த 5 ரைடையுமே முடிச்சதுக்கப்புறம் எந்த டீம் அதிகமான பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்களோ அவங்க தான் இந்த மேட்சோட வின்னராக இருப்பாங்க. அதாவது ரெண்டு டீமுக்குமே 5-5 ரைட்ஸை கொடுப்பாங்க. இந்த 5 ரைடை முடிக்கிறப்ப யார் அதிகமான பாயிண்ட்ஸில் இருக்காங்களோ அவங்க தான் அந்த மேட்சோட வின்னராக மாறுவாங்க. இந்த டை பிரேக்கர் அப்போ பாக் லைனை போனஸ் லைனாக மாறிடும். வெறுமனே நம்ம பாக் லைனை கிராஸ் பண்ணிட்டு வந்தாலே நமக்கு ஒரு பாயிண்ட் கிடச்சிரும். அண்ட் அது போக நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு பாயிண்ட் எடுத்தால் நமக்கு ஒரு பாயிண்ட் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அண்ட் 2 பாயிண்ட் எடுத்தால் ஒட்டு மொத்தமாக 3 பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அண்ட் அதே மாதிரி இந்த டை பிரேக்கர் அப்போ ஒரு ரைடர் அவுட் ஆனாலோ டிஃபெண்டர் அவுட் ஆனாலோ வெளியே போக வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த டை பிரேக்கர் ஃபுல்லாகவே 7 பிளேயர்ஸ் ஆன் the மேட்டில் இருப்பாங்க. அதாவது யார் அவுட் ஆனாலுமே வெளியே போக வேண்டிய தேவை கிடையாது. மேட்ச்சில் அப்படியே கண்டினியூ பண்ணுவாங்க. இந்த டை பிரேக்கரில் இருக்கிற முக்கியமான ரூல் என்னென்னா, ஒரு பிளேயரால் ஒரே ஒரு ரைடுக்கு மட்டும்தான் போக முடியும். ஸோ அவங்களால தொடர்ந்து 2-3 ரைடுக்கு போயிட்டு இருக்க முடியாது. டோட்டலாக இருக்கிறதே 5 ரைடு. அந்த 5 ரைடுமே வெவ்வேறு பிளேயர்ஸ் தான் போயிட்டு இருக்கணும். ஸோ டீமில் இருக்கிற 7 பிளேயர்ஸில் 5 பிளேயர் கட்டாயமாக ரைடுக்கு போய் ஆகணும். அவங்க டிஃபெண்டராக இருந்தாலுமே கண்டிப்பாக ரைட் பண்ணியே ஆகணும். மேக்ஸிமம் இந்த 5-5 ரைட் முடிக்கிறப்பயே ரிசல்ட் வந்துடும். அப்பயுமே மேட்ச் ட்ரா ஆனால் கோல்டன் ரைடு அப்படிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு வருவாங்க. டாஸை வின் பண்ண டீம் அதுக்கப்புறம் ரைடுக்கு போவாங்க. அந்த ரைடில் யார் பாயிண்ட் எடுக்கிறாங்களோ அவங்க தான் வின் ஆவாங்க. ஸோ டாஸ் ரொம்ப முக்கியமானதாக இருக்க போகுது.
ஸோ இதாங்க இந்த டை பிரேக்கரை பற்றின ரூல் எல்லாமே. இது இந்த லீக் ஸ்டேஜஸுக்கு எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி முன்னாடியே சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ ஆல்மோஸ்ட் இதை கன்ஃபார்மே பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக அந்த சீசன் ஃபுல்லாக இந்த டை பிரேக்கர் ரூல் இருக்க போகுது.
ஓகே, இப்போ நம்ம
முக்கியமான விஷயத்துக்கு வரலாம். இந்த சீசன்லேருந்து பிளே ஆஃப் ஃபார்மேட் எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னக்கூட்டி இந்த பிளே ஆஃப் ஃபார்மேட் எல்லாமே எப்படி இருந்ததுன்னா 6 டீம்ஸ் பிளே ஆஃப்க்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் இந்த சீசன்லேருந்து பிளே ஆஃப்ஸுக்கு 8 டீம் குவாலிஃபை ஆக முடியும். இதுக்கு முன்னாடி வெறும் eliminator 1, eliminator 2 and qualifier 1, qualifier 2, அதுக்கப்புறம் டேரெக்டாக ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி தான் ஃபார்மேட் இருந்துச்சு. பட் இப்போ அதிகமான மேட்சஸ் அந்த பிளே ஆஃப்ஸுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இங்கே அதிகமான எலிமினேட்டர் மேட்சஸ் இருக்க போகுது, அதிகமான குவாலிஃபயர் மேட்சஸ் இருக்க போகுது. அண்ட் அதே மாதிரி இந்த எலிமினேட்டர் மேட்சுக்கு முன்னாடி பிளே இன் அப்படிங்கிற ஒரு ஃபார்மேட்டையுமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது என்னென்ன அப்படிங்கிறத நான் இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன். ஓகே, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த சீசன்லேருந்து 8 டீம்ஸ் பிளே ஆஃப்ஸுக்கு குவாலிஃபை ஆக போகிறாங்க. அண்ட் அதே மாதிரி இதுக்கு முன்னாடி சீசன்ஸில் எல்லாமே இந்த பிளே ஆஃப் மேட்ச்னாலே முதல்ல இந்த எலிமினேட்டர் மேட்ச் தான் வைப்பாங்க. பட் இப்போ இந்த எலிமினேட்டர் மேட்சுக்கு முன்னாடியும் ஒரு மேட்ச் நடக்க போகுது. அதாவது பிளே இன் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது ஃபார்மேட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இது எலிமினேட்டர் மேட்சுக்கு முன்னாடி நடக்கும். அஞ்சாவது பொசிஷனில் இருக்கிற டீமும் ஆறாவது பொசிஷனில் இருக்கிற டீமும் பிளே இன் 1ல் ப்ளே பண்ணுவாங்க. அண்ட் அதே மாதிரி ஏழாவது பொசிஷனில் இருக்கிற டீமும் எட்டாவது பொசிஷனில் இருக்கிற டீமும் பிளே இன் 2ல் ப்ளே பண்ணுவாங்க. இந்த மேட்சஸில் தோக்குற டீம் அப்படியே இந்த பிளே ஆஃபை விட்டு வெளியே போயிட வேண்டியதான். வின் பண்ணுற டீம் அப்படியே எலிமினேட்டர் 1க்கு குவாலிஃபை ஆவாங்க. இந்த எலிமினேட்டர் 1ல் அந்த பிளே இன் 1ல் வின் பண்ண டீமும் பிளே இன் 2ல் வின் பண்ண டீமும் ப்ளே பண்ணுவாங்க. இன்னொரு பக்கம் மினி குவார்ட்டர் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி இன்னொரு மேட்சை நடத்துவாங்க. இதில் மூணாவது பொசிஷனில் இருக்கிற டீமும் நாலாவது பொசிஷனில் இருக்கிற டீமும் வந்து ப்ளே பண்ணுவாங்க. இதுக்கு முன்னக்கூட்டி ப்ரோ கபடியை பொறுத்த வரைக்கும் மொதல் 2 பொசிஷனில் இருக்கிற டீம்ஸுக்கு மட்டும்தான் பிளே ஆஃப்ஸில் ஒரு மேட்ச் தோத்தாலுமே இன்னொரு சான்ஸை கொடுப்பாங்க. பட் இதுக்கப்புறம் மூணாவது பொசிஷனில் இருக்கிற டீமுக்கும் நாலாவது பொசிஷனில் இருக்கிற டீமுக்குமே இந்த சான்ஸ் கிடைக்கும். அதாவது இவங்களுமே பிளே ஆஃப்ஸில் ஒரு மேட்ச் தோத்தா அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் கூட கிடைக்கும். இந்த மினி குவார்ட்டர் ஃபைனலில் வின் பண்ணுற டீம் டேரெக்டாக எலிமினேட்டர் 3க்கு குவாலிஃபை ஆயிடுவாங்க. இந்த மினி குவார்ட்டர் ஃபைனலில் தோக்குற டீம் அவங்களுக்கு இன்னொரு சான்ஸுமே கொடுப்பாங்க. அவங்க எலிமினேட்டர் 2ல் போய் ப்ளே பண்ணலாம். ஆல்ரெடி 5, 6 இந்த 2 பொசிஷனில் இருக்கிற டீம் பிளே இன் 1ல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறம் பிளே இன் 2ல் 7, 8ல் இருக்கக்கூடிய டீம்ஸ்லாம் வந்து ப்ளே பண்ணுவாங்க. இதில் வின் பண்ணக்கூடிய டீம் எலிமினேட்டர் 1க்கு வருவாங்க. இந்த எலிமினேட்டர் 1ல் தோக்குற டீம் அப்படியே அந்த டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போயிட வேண்டியதான். அந்த எலிமினேட்டர் 1ல் வின் பண்ணுற டீம் இந்த எலிமினேட்டர் 2ல் வந்து ப்ளே பண்ணுவாங்க. இதில் அந்த மினி குவார்ட்டர் ஃபைனலில் தோத்த டீமும் எலிமினேட்டர் 1ல் வின் பண்ண டீமும் வருவாங்க. இந்த எலிமினேட்டர் 2ல் வின் பண்ணுற டீம் டேரெக்டாக எலிமினேட்டர் 3க்கு போவாங்க. இந்த எலிமினேட்டர் 3ல் ஆல்ரெடி அந்த மினி குவார்ட்டர் ஃபைனலில் வின் பண்ண ஒரு டீம் வந்திருப்பாங்க. அதாவது மூணாவது இடத்துல இருக்கிற டீமுக்கும் நாலாவது இடத்துல இருக்கிற டீமுக்கும் ஒரு மேட்ச் நடக்கும். அதில் வின் பண்ணுற டீம் டேரெக்டாக அந்த எலிமினேட்டர் 3ல் இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கும் எலிமினேட்டர் 2ல் வின் பண்ண டீமுக்கும் ஒரு மேட்ச் நடக்கும்.
இந்த
எலிமினேட்டர் 3ல் வின் பண்ணக்கூடிய டீம் டேரெக்டாக குவாலிஃபயர் 2க்கு போயிடுவாங்க.
இந்த கேப்பில் ஒன்றாவது பொசிஷனில் இருக்கிற டீமுக்கும் ரெண்டாவது பொசிஷனில் இருக்கிற டீமுக்கும் ஒரு மேட்சை நடத்துவாங்க. இதில் வின் பண்ணக்கூடிய டீம் டேரெக்டாக ஃபைனலுக்கு போயிடலாம். இவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, எந்த கவலையும் கிடையாது. மொதல் ரெண்டு பொசிஷனில் ஏதாவது ஒரு பொசிஷனுக்கு வந்துட்டாங்கன்னா கவலையே இல்லாமல் இந்த குவாலிஃபயர் ஒன்னில் வந்து ப்ளே பண்ணி வின் பண்ணாங்கன்னா ஃபைனல். தோத்தாலுமே பிரச்சனை கிடையாது, அவங்களுக்கு இன்னொரு சான்ஸ் இருக்குது, குவாலிஃபயர் 2க்கு போவாங்க. இந்த குவாலிஃபயர் 2வில் ஆல்ரெடி எலிமினேட்டர் 3ல் வின் பண்ணிட்டு வந்த ஒரு டீம் இருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி இந்த குவாலிஃபயர் 2வில் தோத்த டாப் 2வில் இருக்கிற ஒரு டீமும் வந்து ப்ளே பண்ணுவாங்க. இப்போ இந்த குவாலிஃபயர் 2வில் வின் பண்ணக்கூடிய டீம் டேரெக்டாக ஃபைனலுக்கு போவாங்க. இந்த ஃபைனலில் வின் பண்ணக்கூடிய டீம் இந்த ப்ரோ கபடி சீசன் 12ல் சாம்பியன்ஸாக மாறுவாங்க. ஓகே, இந்த ப்ரோ கபடியோட புது பிளே ஆஃப் ரூல்ஸை பார்க்குறப்ப ஒரு பக்கம் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது, இன்னொரு பக்கம் கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. முதல்ல சந்தோஷமான விஷயம் என்ன அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். இப்போ ரீசெண்டாக ப்ரோ கபடி சைட்லேருந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த சீசன் 22 மேட்சஸ்லாம் இருக்க போகிறது கிடையாது, நாங்கள் மேட்சை குறைக்க போகிறோன்னு சொல்லிட்டு 18 மேட்சாக குறைச்சிருந்தாங்க. அதை பார்க்குறப்ப கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் அதை பார்த்துட்டு அப்படியே இந்த பிளே ஆஃப் மேட்சஸை பார்க்குறப்ப கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. ஏன்னா பிளே ஆஃப்ஸில் அதிகமான மேட்சஸை வச்சுருக்காங்க. ஸோ இதை பார்க்குறப்ப கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. இன்னொரு பக்கம் கொஞ்சம் வருத்தமாகவும் இருக்குது. ஏன்னா இப்படி வள வள கொல கொலன்னு சொல்லி இவ்வளோ மேட்சை வச்சா இது யாருக்கு தான் புரியும்? ஆல்ரெடி பழைய ஃபார்மாட்டே ஒரு சில பேருக்கு புரியாது. இப்போ இவ்வளவுக்குள்ளே அதிகமான மேட்சஸ் இருக்குது. இங்கே பிளே இன் 1ன்றாங்க, பிளே இன் 2ன்றாங்க, எலிமினேட்டர் 1 2 3 அப்படிங்கிற மாதிரி தனியாக ஒரு பக்கம் போகுது. இன்னொரு பக்கம் மினி குவார்டர் ஃபைனல்னு சொல்லிட்டு ஒரு மேட்சை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் குவாலிஃபயர் 1, குவாலிஃபயர் 2, இதில் வின் பண்ணுற டீம் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி கண்ட மணிக்கு இந்த பிளே ஆஃப் சிஸ்டத்தை இழுத்து வச்சுருக்காங்க. இது ஆரம்பத்தில் பார்க்குறப்ப கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். பட் மேட்சஸ் போக போக அவங்களே திரும்ப திரும்ப அதை சொல்லி சொல்லி நம்ம மண்டையில் எப்படியாவது ஏற்றி ஏற்றி வச்சிருவாங்க. இப்போ நான் சொன்னது எத்தனை பேருக்கு புரிஞ்சது புரியல அப்படிங்கிறது எனக்கு தெரியல. பட் மேட்சஸ் 18 மேட்ச் இருக்க போகுது ஒவ்வொரு டீமுக்குமே. இதில் எல்லா மேட்சஸ்லேயுமே இந்த பிளே ஆஃப் ரூல்ஸை காட்டி காட்டி நம்ம மண்டையில் எப்படியாவது இதை ஏற்றிடுவாங்க. பட் நமக்கு இது ஓகே. பட் ஒரு நார்மலாக ஒரு ஆடியன்ஸ் இதை பார்க்குறப்ப அவனுக்கு எப்படி தோணும், போங்கடா நீங்களும் உங்கள் பிளே ஆஃப் ரூல்ஸ்னு சொல்லிட்டு அவன் கண்டிப்பாக கடுப்பாக தான் செய்வான். இப்போ இதை பார்க்குறப்ப உங்களுக்கே கொஞ்சம் வெறுப்பாகும், ஏன்டா இவ்வளோ இழுவை இழுத்து வச்சுருக்காங்கன்னு. பட் it's okay, நமக்கு மேட்சஸ் அதிகமாக நடந்தால் நல்லது தான். அண்ட் அதே மாதிரி 7வது பொசிஷனில் இருக்கிற டீமுக்கும் 8வது பொசிஷனில் இருக்கிற டீமுக்கும் இப்போ இன்னொரு சான்ஸ் கிடச்சிருக்கு. ஆனால் இது எந்த அளவுக்கு பயன்படும் அப்படிங்கிறது தெரியல. இதுக்கு முன்னாடி ப்ரோ கபடி ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோன்னா மொதல் 4 பொசிஷனாக பிடிக்கிற டீம்ஸ் தான் இப்போ ட்ராஃபியை வின் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. 5வது பொசிஷனில் இருக்கிற டீமும் 6வது பொசிஷனில் இருக்கிற டீமும் எதுக்கு வருவாங்கன்னே தெரியாது. அவங்க எலிமினேட்டரை வின் பண்ணி எப்படியாவது அந்த குவாலிஃபயர் மேட்சுக்கு வருவாங்க. பட் அங்கே ஒரு அறையை போட்டு வெளியே போட மாரி அப்படிங்கிற மாதிரி அனுப்பி விட்டுருவாங்க. 5வது பொசிஷனில் இருக்கிற டீமுக்கும் 6வது பொசிஷனில் இருக்கிற டீமுக்குமே இந்த நிலமைனா, இப்போ 7வது இடத்துல இருக்கிற டீமுக்கும் 8வது இடத்துல இருக்கிற டீமுக்கும் என்ன நிலமை அப்படிங்கிறது தெரியலை. இதுக்கு பேசாமல் பருத்தி மூட்டை குடோன்லேயே இருந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரியும் தோணலாம். பட் இதுக்கு முன்னக்கூட்டி அப்படி இருந்துச்சு. இதுக்கப்புறம் ஒரு சில சேஞ்சஸ்லாம் வருங்க. ஏன்னா 6 டீம்ஸ் மட்டும்தான் பிளே ஆஃப்க்கு போகிற சுச்சுவேஷன் இருக்கிறப்போ ஒரு சில நல்ல டீம்லாம் பிளே ஆஃப்க்கு குவாலிஃபை ஆகாமலே இருந்தாங்க. குறிப்பாக அந்த சீசன் 8 அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அந்த குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் கொஞ்சம் வீக்காக இருக்கிறப்ப அவங்க சும்மா சும்மா அந்த குவாலிஃபயர் மேட்ச்சில் எப்படியாவது போயிடுவாங்க. மொதல் 2 சீசன் நல்லா பண்ணாங்க குஜராத். பட் அதுக்கப்புறம் எதுக்கு பிளே ஆஃப்க்கு போவாங்கன்னே தெரியாது, சும்மா டம்மியாக உள்ளே போயிட்டு வந்துடுவாங்க. பட் அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது டீம் உள்ளே போனால் நல்லா எஃபெக்டிவாக ப்ளே பண்ணியிருப்பாங்க அந்த பெங்கால் வாரியர்ஸ் மாதிரியான டீம்ஸ்லாம் அந்த சமயத்தில்.
ஈவன் நீங்கள் போன சீசனே எடுத்து பார்த்தீங்கன்னா தெலுங்கு டைட்டன் டீமால் கடைசியில் அந்த பிளே ஆஃப்ஸுக்கு உள்ளே போக முடியல. மேபி தெலுங்கு டைட்டன் டீம் உள்ளே போயிருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு சம்பவத்தை கிரியேட் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில அட்வான்டேஜஸ் இந்த சீசனில் இருக்குது. தெலுங்கு டைட்டன் மரண டீம்ஸுக்கு இந்த சீசன் ஒரு அட்வான்டேஜ் தான். அதாவது போன சீசன் நடந்த மாதிரி இந்த சீசனுமே 7வது இடம் 8வது இடத்துல இருந்தாங்கன்னா திரும்ப அந்த மொமெண்டத்தில் வச்சு அவங்களால உள்ளே போய் வின் பண்ணி வின் பண்ணி ஒரு ஃபைனல் வரைக்குமே அவங்களால போக முடியும். ஓகே, இது எதுவும் புரியாதவங்க திரும்ப நான் சொன்னதை ஒரு டைம் எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக புரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த ரூலை பற்றி? இது நல்ல ரூலா இல்லை கெட்ட ரூலா அப்படிங்கிறத கீழே காமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.